வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கரில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை பணிகளை மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேலம், மருதாளம், செம்புப்பலம், கேசவனகுப்பம், ஐயப்பேடு உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம பஞ்சாயத்துகளில் விவசாயத்துறை, தோட்டக்கலைத்துறை சார்பில் நடைபெறும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஜம்புகுளத்தில் நடவு செய்யப்பட்டுள்ள தக்கை பூண்டை பார்வையிட்டு விவசாயிகளுக்கு துவரை, விவசாய இடுபொருள் உள்ளிட்ட பொருட்களை மானிய விலையில் வழங்கினார். அனைவரும் இயற்கை விவசாயத்திற்கு மாற வேண்டும், அதற்கு உண்டான செயல்பாடுகளை சிறுக சிறுக நீங்கள் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஜம்புக்குளம் பகுதியில் சூரிய ஒளி, மின்சக்தி மற்றும் மீன் குஞ்சுகள் வளர்ப்பு, மானாவாரி பயிர் பார்வையிட்டு மரக்கன்றுகள் நட்டார். காட்டாம்பாக்கம் கிராமத்தில் நாட்டு பசு மாடு வளர்ப்பினை பார்வையிட்டார். மேலும் கேசவனகுப்பம், ஐயப்பேடு, தாலிக்கால் பகுதிகளில் விவசாய தோட்டக்கலை பணிகளை பார்வையிட்டார். மேலும் விவசாயிகளுக்கு விவசாய இடுபொருட்கள் வழங்கினார்கள். உடன் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் செல்வராஜ், சோளிங்கர் வட்டாட்சியர் ராஜலட்சுமி, சோளிங்கர் வேளாண்மை துணை இயக்குநர் பிரபு, பாலாஜி மேகநாதன் ஆகியோர் உடன் இருந்தனர்.